ரஷ் ரிபப்ளிக்கின் கோடைக்கால கார்னிவல் க்ளீ சோஷியல் கண்காட்சி கோவையைச் சேர்ந்த பிராண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாட்டு பிரபல நிகழ்வுகளான க்ளீ சோஷியல் கண்காட்சியின் மூன்றாவது பதிப்பு ஜிவி ரெசிடென்சியில் உள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடைபெற்றது வார இறுதியில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன இக்கண்காட்சியில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என ரஸ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிறுவனர்களான லக்ஷ்மிகாந்த் மற்றும் மது ஆகியோர் தெரிவித்தனர் மேலும் சனிக்கிழமை ஆக்டவ் ராக்கர்ஸின் உற்சாகமான இசை நிகழ்ச்சி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சி எஸ் ஹாவ்லஸ் இசை குழுவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது வெல்கம் டு க்ளீ தேர்ட் எடிஷன் இது எங்கள் ரஷ் ரிப்பப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல் ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த தடவை வி ஹேவ் அ லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் நிறையா எப்பவுமே உங்களுக்கு தெரியும் நம்மளோட கார்னிவல்ஸ் லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் ஸ்டார்ட்ஸ் ஸோ அந்த மாதிரி இந்த தடவையும் அந்த லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் ஃபார் ஸ்டார்டிங் க்ளோதிங் பிராண்ட் சாரி பிராண்ட் கிட்ஸ் பிராண்ட்ஸ் அந்த மாதிரி நியூ பிராண்ட்ஸை ஸ்டார்டிங் அண்ட் வீ ஹேவ் டோட்லி அபவுட் எயிட்டி பிராண்ட்ஸுங்க அண்டு நாங்கள் ரொம்ப வருஷம் கழித்து இங்கே ஸ்பிரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம் இங்கே வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு அண்ட் நைஸ் அண்ட் தென் வி ஆல்சோ ஹவ் குட் ஃபுட் இஸ் யூஷ்வல் வி ஹவ் அ செலெக்ஷன் ஆஃப் குட் கவர்மெண்ட் ஃபுட் அண்ட் வீ ஹேவ் அலாட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்டுங்க எங்களுக்கு இந்த இட கோஸ்பான்சர் வந்து ப்ரிட்ஜ் உட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அவங்க வந்து தேவ் கம் ஃபார் டு ஆர்கனைஸ் அ லாட் ஆஃப் கேம்ஸ் ஃபார் சில்ட்ரன் லாட் ஆஃப் ஃப்ரீ கேம்ஸ் ஃபார் சில்ட்ரன் இருக்குது அப்புறம் அதே மாதிரி வி ஹாவ் அ மியூசிக் ப்ரோக்ராம் ஆன் போத் த டேஸ் இன்னைக்கு வந்து பேண்ட் ஆஃப் பேங்குற ஒரு பேண்டும் நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்ஸ் அதாவது யங்கஸ்ட் பேண்ட் பேண்டின் கோயம்புத்தூர் அவங்க வந்து இந்திய பர்ஃபார்மிங் டுமாரோ ஈவினிங் அட் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டி and uh, so we we want to encourage young talents so we have them with us uh, tomorrow enjoy uh, so kids thank you very much how many stalls? about 80 brands totally we have 80 brands in some stalls are shared with so brands we have about 80 brands totally entry fee entry fee almost. about 150 rupees in a entry below 5 years it's free above 5 years it's uh, 150 rupees in a. இன்னைக்கு வந்து இப்போ த்ரீ பிஎம் டு டென் பிஎம் டுமாரோ இட்ஸ் மார்னிங் லெவன் ஏஎம் டென் பிஎம் அப்படி இல்லைங்க பிலோ ஃபைவ் இட்ஸ் அபவ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் கேம் கிட்ஸுக்கு வந்து நாங்கள் கேம்ஸ் வச்சுருக்கோம் ஸோ பெய்ட் கேம்ஸும் இருக்கு அந்த கிட்ஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ஸும் வச்சுருக்கோம் ஸோ டூ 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 தௌசண்ட் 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 ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக எயிட்டி பிராண்ட்ஸாக நம்மளால் நாங்கள் எப்போவுமே எயிட்டி பிராண்ட்ஸ் அகோமடேட் பண்ணுறோம் நாங்கள் வந்து லான்ச் பண்ணி டூ டேஸில் இந்த தடவை வந்து ஆல் த பிராண்ட்ஸ் ஆர் சோல் ஐ மீன் பேசிக்லி வி ஹேர் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் என்ட்ரிஸுங்க நிறையா புது பிராண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் பட் அஃப்கோர்ஸ் எங்களால் அத்தனை பிராண்ட்ஸ் எங்கள் அகாமடேட் பண்ண முடியாது பட் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எங்களால் அளவுக்கு மூலியுமா பெ பெஸ்ட் டு த பெஸ்ட் பாசிபிள் எஃபர்ட்ஸ் நாங்கள் விக்யூரேட் த பிராண்ட்ஸ் அதாவது ஃபுட் பிரான்ண்ட்ஸ்னால் இவ்வளோ க்ளோதிங் பிரான்ண்ட்ஸ்னால் இவ்வளோ இந்த ஏஜுக்கு ஆன க்ளோதிங் ப்ராண்ட்ஸ் இப்படி அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இப்போ ஃபுட் கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி எங்கள் டீம் அதை பார்த்து ஓகே இது நல்லாயிருக்கு இதை நம்ம வச்சுக்கலாம் எவ்வளோ என்கரேஜ் பண்ணலாம் அந்த மாதிரி தான் டூ விட்டுங்க ஸோ அந்த மாதிரி க்ளீ வந்து தி தேர்ட் டைம் எங்களோட கார்னிவல் ரஷ் ரிபப்ளிக் சாண்டா சோஷியல் நாங்கள் சிக்ஸ் டைம்ஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும் ஸோ பிலீவ் வந்து திஸ் இஸ் தர்ட் கார்னிவல் ஸோ ஆஸ் அ கம்பெனி ஃபார் ரஷ்ய இந்த டிசம்பரில் எங்களோட கார்னிவல் சொன்னால் நாங்கள் போட்ட ஒரு டூ டேஸில் சோல் ஸோ யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆஃப் பிஸ்னஸ் பொருளாதாரம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சேர்ந்து அவங்களோட பிசினஸ் மினிமம் ஒன் க்ரோர் எப்பவுமே